SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம் பாவை காலேஜிட்டு இருக்கிறேங்க. தார் ரோடு ப்ராப்பர்ட்டி 55 சென்ட், ஒரு வீடு, போர்வெல், அதே மாதிரி 7 தென்னை மரம், ஒரு மாமரம் எல்லாமே விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பெரிய வீடுங்க, ஏறத்தாழ 1700 சதுரடி கொண்ட வீடு, ஒரு பெரிய கான்கிரீட் வீடு இது. குடியிருக்கிற உரிமையாளரோட விற்கிறாரு. இந்த சொத்து வந்து பார்த்தா உங்களுக்கு தேசிய நெடுஞ்சாலைலேருந்து ரொம்ப பக்கம். அது நான்கு வழி பாதை, காஷ்மீர் to கன்னியாகுமரி ரோடு. அதே மாதிரி நல்ல தண்ணி எடுத்து வியாபாரம் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 15,000 ரூபா சேல்ஸ் ஆகிட்டுருக்கு தினசரி. கமர்ஷியலாக வந்து இந்த தண்ணி விற்பனை பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்குண்டான கரண்ட் பில்லும் கட்டிடுறாங்க நில உரிமையாளர். இது என்ன விலை அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். ரோடு பாயிண்ட்டு தார் ரோடு பாயிண்டில் வருது. ஏன்னா நிறைய பேர் தார் ரோடில் இருக்கிறனால தான் அந்த சொத்தை வந்து வாங்குறதுக்கு விருப்பப்படுவாங்க. நடந்து போயிட்டுருக்கோம். 7 தென்னை மரம் இருக்குதுங்க ப்ராப்பர்ட்டியில். கிழக்கு பக்கம் ரோடு பேஸு, அதே மாதிரி பஸ் ரூட்டுங்குது. SNB property YouTube channel நேயர்களே, உங்களோட பேராதரவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் தொடர்ந்து வீடியோ போட்டுட்ருக்கோம். தயவுசெய்து வாங்கக்கூடிய தகுதியான ஆளுங்க மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். எங்களோட நேரத்தை வந்து வீணடிக்காதீங்க. ஏன்னா நிறைய பேர் பணமே இல்லாதவங்க ஃபோன் பண்ணி நிறைய கேள்வி கிராஸ் கேள்வி கேட்குறாங்க. தயவுசெய்து வாங்கி ஓப்பனாக சொல்லணும்னா இந்த ரியல் எஸ்டேட் வந்து பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் செய்ய முடியும். கட்டு கட்டாக வேணும், ஒரு கட்டு ரெண்டு கட்டு இல்லைங்க, நூற்றுக்கணக்கான கட்டு வேணும். இப்போ ஒரு ஏக்கர் வாங்குறா இருந்தால் கூட குறைந்தபட்சம் புதுச்சத்திரத்தில் 60 லட்ச ரூபா இல்லாத நீங்கள் ஒரு ஏக்கர் வாங்க முடியாது தார் ரோடு ப்ராப்பர்ட்டி. அப்போ என்ன ஆகுது, 500 ரூபா கட்டு 120 கட்டு கொண்டு வரணும். அதனால் தயவுசெய்து வாங்கக்கூடிய தகுதியான நபர்கள் மட்டும் எங்கள் நிறுவனத்தை அணுகுங்க. நல்லாயிருக்கு. பாவை கல்வி நிலையத்துக்கு அருகே வருது. மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான சொத்து அது. சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். டோட்டலாக 55 சென்ட் வீடு. இதுதான் வந்து தண்ணி கரெக்டாக சனிமொழியிலே தொட்டி வச்சுருக்காரு. வெளியில் வந்து பாத்ரூம் வச்சுருக்காரு. வாஸ்துப்படி இருக்குது ப்ராப்பர்ட்டி. ஒரு போர்வெல், பக்கத்துலேயே வந்து மாடு கட்டுற கொட்டாய் ஒன்று இருக்குது, மாட்டு கொட்டாய்.
இதாங்க அந்த தொட்டி. இந்த டோட்டலாக எத்தனை லிட்டர் தண்ணிங்க அது?
இதுங்க 1.5 லட்சம் லிட்டருங்க.
1.5 அப்படி தொட்டிட்டு நில்லுங்க, தொட்டிட்டு நில்லுங்க. 1.5 லட்சம் லிட்ரு. அப்படி வெயிலில் நில்லுங்க, வெயிலில், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
1.5 லட்சம்.
நில உரிமையாளர். அப்படி திரும்பிக்கங்க. ஆ ரைட்டு. மொத்தம் வந்து 1.5 லட்சம் லிட்டருங்க. ஆ ரைட்டு.
1.5 லட்சம்
அதே மாதிரி சொத்தில் ஏதாவது லோன் ஏதாவது இருக்குங்களா?
எதுவும் கிடையாது. அதுதான் லோன் ஏதோ நீங்கள் வாங்குவீங்களா, அப்புறம் பேசி மீதி
ஆ ரைட்டு, அது கரெக்ட். அருமையாக போச்சு. ஏன்னா லோன் இருந்தாலும் க்ளீன் பண்ணிக்கலாம், அதனால தான். இப்போ தண்ணி வந்து கமர்ஷியலாக கரண்ட் பில்லு தனியாக கட்டிடுறீங்களா?
ஆமாம், ஓடினவரும் கட்டி தான் ஆகணுங்க.
கட்டிடுறீங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அது கரெக்டு. எவ்வளோ ஓடுதோ அவ்வளோ கட்டி ஆகணும்.
என்ன 1 லட்ச ரூபா எனக்கு டெபாசிட் அங்கே இருக்குது.
அடேங்க அப்பா, 1 லட்சம் டெபாசிட் பண்ணியிருக்கீங்க.
டெபாசிட் இருக்குதுங்க அங்கே.
இருக்குது. ஆனால் அது சீசன் டைமில் 15,000 ரூபா கூட வசூலாயிருக்கு.
அப்போ ஒரு ஓடி இருக்குதுங்க. தண்ணியெல்லாம் பண்ண கரையை கூட விற்று போயிருமில்லைங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ ரைட் ரைட், வாழ்த்துக்கள். இது வந்து மாட்டுக்கொட்டாய்.
கோழி பண்ணையாக இருந்தது, மாட்டு கொட்டை வச்சுருக்குறேங்க.
ஓஹோ, கோழி பண்ணையாக இருந்தது.
100 அடி நீர் கோழி பண்ணைங்க.
சரி, இப்போ சரி,
இப்போ கோழிக்கு எடுத்துட்டுங்க. பெரிய இருந்தாலும் கோழி உள்ள இல்லைன்னா கழட்டி முள்ள இருந்துட்டு போயிட்டு வந்து விட்டுருக்காங்க.
அவ்வளோதான். ஏன்னா இப்போ இந்த செட்டு போட்டால் 10 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். அந்தளவுக்கு கட்டுமானம் பண்ணி நல்லாயிருக்கும். இது வந்து பாத்ரூமு,
பார்த்துட்டு வந்து காருக்கு நிறுத்தி எல்லாம் பண்ணிக்கலாம். அது
கார் பார்க்கிங் இருக்கிறதுலாம் அருமையான சொத்துங்க. ஏன்னா இது இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் தொட்டி கட்டினா இன்றைக்கி 15 லட்ச ரூபா வரும். அதை காட்டிகிட்டு போயிட்டுருக்கேன்.
கரெக்டாக இருக்குது. பேசுறது நீட்டாக கரெக்டாக இருக்குது.
ஆமாம், அது கரெக்டு.
வாங்கிட்டு வாங்காட்டு போட்டேன்.
ஆமாம்,
இது என்ன என்னன்னா இது அதோட மதிப்பீடு என்னன்னு தெரியணும்ல. மண்ணுக்கு என்ன மதிப்பீடு, இதுக்கு என்ன மதிப்பீடு?
வீடு
அவன் வந்தாலும் வந்தாலும் ஊரு சும்மா இருக்குது, அங்கே இருக்குது.
வீடு கோமாதான் மாமரத்தில் கட்டிருக்கிறாங்க நிழலில்.
பார்த்து பார்த்து படத்தை பார்த்துங்க.
தொட்டி ஒரு நடுத்தர குடும்பத்துக்கு ஏற்ற சொத்து இந்த சொத்து. இது என்ன விலை அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷன் சொல்லியிருக்கேன். இது வேணுங்கிறவங்க நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பச்சை மிளகா வச்சுருக்காங்க.
அண்ணாண்ட போகணும், வாங்க அண்ணாண்ட வாங்க.